காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள் பிரிவில் பகுதி நூற்று பதிமூன்று சம்பு சங்கரரானார் யோகம் என்றால் சேர்க்கை என்று அர்த்தம் ஜீவனானவன் பேதமற்று பிரம்மமான பரமாத்மாவுடன் சேர்ந்து விடுவதுதான் யோகம் பலனில் பற்றில்லாமல் நிஷ்காமிய கர்மம் செய்து அதன் மூலம் சித்த சுத்தி பெற்று பக்தி உபாசனை மூலம் மனசு ஒருமுகப்பட்டு ஈஸ்வர அனுகிரகமும் பெற்றால் இறுதியில் இந்த அபேதமான யோக நிலையை அடையலாம் வேதத்தின் பரம தாத்பர்யம் இதுவே ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசித்த யோகம் இதுவே பரம்பரையாக வந்த இந்த யோகமானது பின்னால் சிதிலமாயிற்று அதை புனருத்தாரணம் பண்ணவே வந்திருக்கிறேன் என்றார் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பரமேஸ்வரன் வேறு கிருஷ்ணன் வேறு அல்ல இருவரும் ஒருவரே கீதையிலேயே கிருஷ்ண பகவான் விஸ்வரூபம் காட்டும்போது என்னுடைய ஈஸ்வர ஸ்வரூபத்தை பார் என்கிறார் பச்சியமே யோகம் ஐஸ்வரம் விஸ்வரூப தரிசனத்தில் லோகத்தை சம்ஹாரம் செய்யும் ருத்ர ஸ்வரூபத்தையே கிருஷ்ணன் காட்டினார் இவ்வாறு ஈஸ்வர அபேதமா இருக்கிற கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஆதியில் ஜகத்குரு என்ற விருது உண்டு கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் என்று ஸ்லோகம் கூட உண்டு ஜகத்குருவான ஸ்ரீ கிருஷ்ணன் பூர்வத்தில் இந்த யோகத்தை சூரியனுக்கு உபதேசித்தேன் மீண்டும் இப்போது கிருஷ்ணனாக உனக்கு உபதேசிக்க வந்தேன் எந்தெந்த காலத்தில் தர்மம் மிகவும் க்ஷணிக்கிறதோ அப்போதெல்லாம் வந்து உபதேசிப்பேன் என்றார் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் துவாபர யுக இறுதியில் நடந்தது பிறகு கலியுகம் வந்தது மறுபடியும் ஜீவ பிரம்ம அபேத யோகத்துக்கு நலிவு உண்டாயிற்று எழுபத்தி இரண்டு துர்மதங்கள் தோன்றின அவை மிக பயங்கரமாக கிளம்பின அசந்தர்ப்பமானவை எல்லாமே இப்படித்தான் ஆரம்பத்தில் தடபுடலாக இருக்கும் பிறகு இருந்த இடம் தெரியாமற் போகும் கலிகாலத்தில் இப்படி எழுபத்தி இரண்டு துர்மதங்கள் தோன்றி வைதிக மதத்தை நலிவுறு செய்ததை பரமேஸ்வரன் பார்த்தார் துவாபர யுகத்தில் ஏற்பட்ட நலிவு சாமானியமானதுதான் எனவே ஏதோ சில சந்தர்ப்பங்களில் மட்டும் கிருஷ்ண பகவான் ஞானோபதேசம் செய்தால் போதுமானதாக இருந்தது மற்ற சமயங்களில் அவர் ஆயர்பாடியில் லீலை செய்தார் துவாரகையில் ராஜ்யபாரம் செய்தார் பஞ்சபாண்டவர்களுக்காக தூது போனார் கலிகாலத்தில் இப்படி செய்தால் போதாது அதிக இருட்டு இருப்பதால் நிறைய விளக்கு வேண்டும் ஒரு வாழ்நாள் முழுவதும் ஞானோபதேசம் ஒன்றுக்காகவே அவதாரம் செய்ய வேண்டும் என்று பரமேஸ்வரன் எண்ணினார் சர்வ வித்தைகளுக்கும் நாயகனான அந்த சதாசிவனை ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்களாக அவதரித்தார் ஸ்ரீ சங்கராச்சாரியர்கள் சிவ அவதாரமே என்பதற்கு வேதத்திலேயே ஆதாரம் இருக்கிறது யஜுர் வேதத்தில் உள்ள ஸ்ரீருத்ரத்தில் கபர்த்திக்கு நமஸ்காரம் யுக்தகேசனுக்கு நமஸ்காரம் என்று அடுத்தடுத்து வருகிறது கபர்த்தி என்றால் ஜடாதாரி என்று அர்த்தம் சிவபெருமானை ஜடாதாரியாகவே பொதுவில் காண்கிறோம் வியப்த என்றால் வபனம் செய்து கொண்ட என்று அர்த்தம் யுக்தகேசன் என்றால் தலையை முண்டனம் செய்து கொண்டவன் என்று பொருள் ஜடாதாரியான சிவன் யுக்தகேசனாக இருந்தது எப்போது ஸ்ரீ ஆதிசங்கராக இருந்தபோதே த்ரிகாலமும் உணர்ந்த வேதம் இதை முன்பே சொல்லிவிட்டது பரமேஸ்வர பரமேஸ்வரமூர்த்தி ஆலமரத்தின் அடியில் தட்சிணாமூர்த்தியாக அசையாமல் இருந்தது அதற்கு சம்பு என்று பெயர் சம் என்றால் நித்ய சுகம் என்று அர்த்தம் நித்ய சுகம் உற்பத்தியாகும் இடமே சம்பு ஆனந்த ஊற்றே சம்பு இந்த ஆனந்த ஊற்று இருந்த இடத்திலேயே இருக்கும் கண் பார்ப்பதில்லை வாய் பேசுவதில்லை உடம்பு அசைவதில்லை ஒரே நிஷ்டை சமாதி மௌனம் ஆனால் அந்த மௌனத்திலிருந்தே ஜனகாதி யோகிகள் மகா உபதேசம் பெற்று தாங்களும் பிரம்மனிஷ்டை பெற்றனர் ஆனந்த ஊற்றை தேடிப்போய் இவர்கள் அதை முண்டு குடித்தார்கள் மௌனம்தான் இவர்கள் பெற்ற மகா உபதேசம் அப்படி தேடி போகாத நமக்காக அந்த உத்கிருஷ்டமான மௌன நிலையை விட்டு ஜெகத்குரு ஆதிசங்கர பகவத்பாதராக வந்தார் பரமேஸ்வரன் பதிவிரதார் ரத்தினமாக ஒருத்தி இருக்கிறாள் அவள் குரலை கூட யாரும் கேட்டதில்லை அவள் வெளியில் வந்து யாரும் பார்த்ததில்லை அவளுடைய குழந்தை கிணற்றில் விழுந்து விடுகிறது அப்போது அவள் வீட்டை விட்டு வெளியே வந்து கூப்பாடு போடுகிறாள் அதுபோலவே தட்சிணாமூர்த்தியாக இருந்த பரமேஸ்வரன் கலியில் தமது குழந்தைகளான ஜனங்கள் பாப படுகொழியில் விழுவதை பார்த்தார் தான் மௌன உபதேச சம்புவாக ஆனந்த ஊற்றாக இருந்தால் இந்த யுகத்தில் பிரயோஜனம் இல்லை ஊற்றை தேடி யாரும் வரமாட்டார்கள் எனவே அந்த ஆனந்தமே ஜனங்களை தேடி போக வேண்டும் ஆனந்தமாக இருக்கும் சம்பு ஆனந்தத்தை செய்கிற சம்கரராக அதாவது சங்கரராக ஜனங்களிடையே போய் நித்திய சுகத்தை அவர்கள் கையில் எடுத்து தர வேண்டும் என்று தீர்மானித்தார் சங்கராச்சாரியாராக அவதரித்தார் இந்த வரிசை கிரமத்திலேயே ஸ்ரீருத்ரம் முதலில் சம்புவையும் பிறகு குருவான சங்கரரையும் அதன் பிறகு குரு உபதேசத்தால் பெறக்கூடிய பஞ்சாட்சரத்தையும் சொல்லி நமஸ்கரிக்கிறது பூர்வ காலங்களில் அசுரர்கள் என்று தனியாக ஓர் இனத்தவர் வருவார்கள் அவர்களை சம்ஹரிக்க விஷ்ணு ஆயுதபாணியாக வருவார் இந்த கலியில் ராக்ஷசர்கள் தனியாக இல்லை விஸ்வாமித்ரின் யாகத்தை கெடுக்க சுபாகு மாரிச்சன் என்ற ராக்ஷசர் வந்ததாகவும் ஸ்ரீராமர் அவர்களை வதைத்ததாகவும் ராமாயணத்தில் படிக்கிறோம் இந்த கலியில் விஸ்வாமித்ரர் இருந்திருந்தால் அவருடைய யாகத்தை கெடுக்க சுபாகு மாரிச்சரே வேண்டியிராது அவர் மூளை கெட்டுப்போய் அதனுள்ளேயே அசுர பிரவருத்தி குடிகொண்டிருக்கும் அவர் யாகம் செய்யவே எண்ணி இருக்க மாட்டார் ஜனங்களின் மூளையிலேயே அசுரன் புகுந்துவிட்ட இந்த கலியில் யாரை சம்ஹாரம் பண்ணுவது யாரை விட்டு வைப்பது எனவே அசுர சம்ஹாரத்துக்கான வைஷ்ணவ அவதாரங்கள் இப்போது வேண்டாம் என்று பரமேஸ்வரன் கருதி ஞானோபதேசத்துக்காக தாமே ஒரு பிராமண குடும்பத்தில் அவதரித்தார் சம்புவாக உட்கார்ந்திருந்த மூர்த்தி சங்கரராக சுற்றும் மூர்த்தியாயிற்று எவ்வளவுக்கு எவ்வளவு உட்கார்ந்திருந்தாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு சஞ்சாரம் செய்தார் எவ்வளவுக்கு எவ்வளவு மௌனமாக இருந்தாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு பேசினார் உபதேசித்தார் வாதம் செய்தார் பாஷ்யம் செய்தார் ஸ்ரீ ஆதிசங்கரின் மகிமை அவருக்கு முன்னிருந்த எழுபத்தி இரண்டு மதங்களில் எதுவுமே அவருக்கு பின்பு பாரத தேசத்தில் இல்லாமற் போனதுதான் அவர் கண்டனம் செய்த சாங்கியம் வைசேஷிகம் போன்ற சில மதங்களைப் பற்றி புஸ்தகங்களில் இருந்துதான் தெரிந்து கொள்ள முடிகிறது இவற்றை நடைமுறையில் பின்பற்றுகிற எவரையுமே காணோம் காபாலிகம் பாமாச்சார சாக்தம் போன்ற கோர மதங்களைப் பற்றி பழைய இடிபாடு புதைப்பொருள் இவற்றிலிருந்தே தெரிந்து கொள்கிறோம் வேத கர்மானுஷ்டானத்தை சொல்லாமல் ஆத்ம குணங்களை மட்டும் சொல்லும் புத்த மதம் முதலிய சில மதங்களை மற்ற நாடுகளுக்காக விட்டு வைத்திருக்கிறார் ஸ்ரீ சங்கர பகவத் பாதர் அவையும் நம் நாட்டில் அவர் காலத்துக்கு பின் இல்லாமல் போயின சொற்ப காலத்துக்குள் தத்துவம் ஒன்றையே அடிப்படையாக வைத்து மற்ற மதங்களையெல்லாம் ஜெயித்து அத்வைதத்தை ஆச்சாரியர்கள் நிலைநாட்டியதை போன்ற மகத்தான காரியத்தை செய்தவர் உலகில் எவருமே இல்லை ஸ்ரீ சங்கர பகவத் பாதர்களுக்கு பிற்பாடு நம் நாட்டில் வேறு சம்பிரதாயங்கள் ஏற்பட்டாலும் ஸ்ரீ சங்கரர் ஸ்தாபித்த அத்வைத மதம் போய்விடவில்லை இன்றும் அத்வைதிகள் இருக்கிறோம் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் வேதம் முழுமையையும் ஒப்புக்கொண்டார் வேதம் கூறும் சகல தெய்வங்களையும் வேதம் விதிக்கும் சகல கர்மங்களையும் ஒப்புக்கொண்டார் அவற்றின் லட்சியமாக வேத சிரசான உபனிஷத்தின் முக்கிய தாற்பயமான ஜீவனும் பிரம்மமும் ஒன்றே என்ற அத்வைதத்தை ஸ்தாபித்தார் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு பிறகு வைதிக தர்மத்தை நிலைநாட்டிய ஆதிசங்கரரும் ஜெகத்குரு என்ற விருதை பெற்றார் வைசாக சுக்லபக்ஷ பஞ்சமி ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகளின் அவதார தினம் அப்பொழுது நட்சத்திரம் சிவபெருமானுக்குரிய திருவாதிரையாகவோ அல்லது ஸ்ரீராமனுக்குரிய புனர்வசுவாகவோ அமையும் ஸ்ரீ ஆதிசங்கர ஜெயந்தியானது மற்ற ஜெயந்திகளை விட பெரிய புண்ணிய காலம் என்று நான் நினைப்பது வழக்கம் இப்படி நான் சொல்லுவதற்கு உங்களுக்கு இரண்டு காரணங்கள் தோன்றலாம் நம்முடையது என்ற அபிமானத்தால் சொல்கிறேனோ என்பது ஒன்று இப்போது பேசப்படும் விஷயம் ஸ்ரீ சங்கர ஜெயந்தி ஆதலால் அதை சற்று உயர்த்தி பேசுகிறேனோ என்பது இரண்டாவது இந்த இரண்டும் இல்லாமல் வேறு ஒரு முக்கியமான காரணத்தாலேயே ஸ்ரீ சங்கர ஜெயந்தியை சர்வ உத்கிருஷ்டமான புண்ணிய காலம் என்கிறேன் அது என்ன காரணம் ஸ்ரீ சங்கர அவதாரத்துக்கு முன் வைதிக மதம் ஆட்டம் கண்டபோது அதுவரை வேத புராணங்களால் விதிக்கப்பட்ட புண்ணிய காலங்கள் எல்லாம் தத்தளித்தன ஒரு மதத்தில் நம்பிக்கை போனால் அந்த மத பண்டிகைகளை யார் கொண்டாடுவார்கள் வேத தர்மத்துக்கு ஆபத்து வந்தபோது அம்மத பண்டிகைகள் எல்லாவற்றுக்கும் ஆபத்து வந்துவிட்டது அப்போது ஸ்ரீ சங்கர ஜெயந்தி நிகழ்ந்ததால்தான் அந்த புண்ணிய காலங்களெல்லாம் மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டன ஸ்ரீ சங்கர ஜெயந்தி நிகழ்ந்திராவிடில் இன்று ஸ்ரீராம நவமியும் கோகுலாஷ்டமியும் சிவராத்திரியும் நவராத்திரியும் மற்ற புண்ணிய தினங்களும் கொண்டாடுவோமா என்பதே சந்தேகம் மற்ற ஜெயந்திகளையெல்லாம் நிலைநாட்டிய ஜெயந்தியாக இதுவே இருக்கிறது ஆகையினால்தான் ஸ்ரீ சங்கர ஜெயந்தியை மிக மிக புண்ணிய காலமாக சொல்கிறேன் தனிமனிதராக மனிதராக இருந்து கொண்டு அந்த சாமானிய பிராமண சந்நியாசி தேசம் முழுவதிலும் ஒரு இடம் பாக்கி வைக்காமல் திக்விஜயம் செய்து இந்த மகத்தான அனுகிரகத்தை செய்தார் திக்விஜயம் என்றால் அவர் செய்ததுதான் திக்விஜயம் ஸ்ரீ ஆச்சாரியாளுடைய திக்விஜய மகிமையை கேட்டதற்கு பிரயோஜனமாக நாம் அனைவரும் நம் மனத்தில் உள்ள அசட்டுத்தனங்களை போக்கி நமக்குள் நாமே திக்விஜயம் செய்ய வேண்டும் பஜகோவிந்தத்தில் ஆரம்பித்து பரமாத்ம தத்துவத்தில் முடிவது ஸ்ரீ ஆச்சாரியாளின் உபதேசம் ஒன்றும் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை கோவிந்தா கோவிந்தா என்று சொல் என்று பஜ கோவிந்தத்தில் சொல்கிறார் யமன் ஒரு க்ஷணம் கூட வீண் கழிப்பதில்லை பிரதி க்ஷணமும் நெருங்கி வருகிறான் எப்போது பிடித்துக்கொள்வானோ தெரியாது கோவிந்தன் காலை கட்டிக்கொண்டால்தான் யமனால் நமக்கு பயமில்லை என்கிறார் எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி பழக வேண்டும் எப்படியும் போஜனம் செய்கிறோம் அதோடு சாப்பிடுகையில் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லிக் உண்டால் அந்த மனோபாவத்துடன் உள்ளே போகும் அன்னம் ஆத்ம தியானத்துக்கு அனுகூலம் செய்யும் அந்த அன்னசாரம் உடம்பில் சேர சேர ஈஸ்வர ஸ்மரணம் அதிகமாகும் நாம் என்றைக்கும் போஜனத்தை நிறுத்தப்போவதில்லை ஆகையினால் இந்த சின்ன அபியாசத்தால் கோவிந்த உச்சாரணம் என்றைக்கும் நடந்து வரும் கோவிந்த உச்சாரணத்துடன் சாப்பிடுகையில் மற்ற விஷயங்களைப் பற்றி பேசுவதை நாமே நிறுத்துவோம் கண்ட வஸ்துக்களை கோவிந்த நாமத்துடன் சாப்பிடக்கூடாது என்ற கட்டுப்பாடும் வரும் சித்தம் சுத்தமாவதற்கு ஆகாரம் சுத்தமாயிருப்பது மிக அவசியம் பல இடங்களில் பலவிதமான வஸ்துக்களை தின்னுவதே இன்றைய மனக்கோளாறுகளுக்கும் ஒழுக்க குறைவுக்கும் ஒரு முக்கியமான காரணம் ஆச்சாரியால் மகிமை கேட்டதற்கு அடையாளமாக இப்படி சின்ன சின்ன விஷயங்களையாவது அனுஷ்டானத்தில் கொண்டு வர வேண்டும் எல்லோரும் காலையில் சிறிது விஷ்ணு ஸ்மரணம் மாலையில் சிறிது சிவஸ்மரணம் செய்ய வேண்டும் இரவில் தூங்கும் முன்பு அம்பாளை பிரார்த்திக்க வேண்டும் அன்றைய தினம் ஆத்மக்ஷேமமாகவோ பரோபகாரமாக ஜீவகாருண்ய சேவையோ ஏதேனும் செய்தோமா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அம்மா இன்று வரை நான் செய்த தப்புகளை மன்னித்து நாளையிலிருந்தேனும் இந்த தப்புகளை செய்யாமல் இருக்க ரட்சிப்பா என்று காமாட்சியை மனமுருகி வேண்டிக்கொண்டு தூங்க வேண்டும் இன்று நம்மிடையே இப்படிப்பட்ட சிறிய பெரிய அனுஷ்டானங்கள் பலவும் ஞாபகம் காட்டுகிற அளவுக்காவது வந்திருப்பதற்கு காரணமான ஸ்ரீ ஆதி ஆச்சாரியாலை என்றைக்கும் மறக்கக்கூடாது நவராத்திரி கோகுலாஷ்டமி போல் ஸ்ரீ ஆச்சாரிய ஜெயந்தியை கோலாகலமாக கொண்டாட வேண்டும் ஆச்சாரிய பாதுகையை தினமும் பூஜிக்க வேண்டும் ஸ்ரீ ஆச்சார்யாள் அனுகிரகத்தில் சகல மங்களங்களும் உண்டாகும்